நைட்ல வருவாங்க. ஆளு ஆளு எப்படி பாதுகாப்பா இருக்கும்ல? ஒரு பாதுகாப்பா இருக்கும்ல நீங்க?
அப்புறம்
சம்பவம் அந்த ஒரு வீட்டுக்கு இருக்குது. சம்பவம் அந்த ஒரு வீட்டுக்கு தான் இருக்குது. எல்லா ஊருக்கும்
பத்து பத்து வழியில போனா எப்படி?
என்ன ஷார்ட்ல
இவ்வளவு பேர் வெளியில இருந்து வந்திருக்கிறோம். இவ்வளவு பேர் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? ஊர்க்காரன் தானே தெம்பா இருக்கணும்.
ஆட்டோ கொஞ்சம் உண்டா திருவிழா?
எல்லாருக்கும்
இவங்க முகம் தெரியுற மாதிரி இவங்க தகவல் கொடுக்குறாங்க.
எங்க வந்தாங்க?
அதான் சொல்றாங்க, வரமாட்டாங்கண்ணே, வரமாட்டாங்கண்ணே.
ஏன் வரமாட்டான்? உங்களுக்கு பிரச்சனை ஒரு வீட்டு பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. நினைக்கக்கூடாது.
நாளைக்கு பத்து பேர் ஊட்டி அடிச்சா நம்ம அப்ப வந்து
அம்மா, உள்ள வாமா, வரோம்.
சரி ரைட்டு, சரி சொல்லிட்டு வாங்க.
ஒரு பையன் நிக்கிறாப்ல, ரெண்டு பையன் நிக்கிறாப்ல, ஒரு ஆள் பாதுகாப்பு பசங்க வர சொல்லி.
பிரபாகர் போனடியா?
இங்க வா ராஜேஷ், இங்க வா, இங்க வாப்பா. இந்த தெருல எத்தனை பேர் ஏய், வாடா ராகுல வா.
இருக்கா அங்க பேசிட்டு இருக்காரு.
சும்மா தூக்குங்க, ஏன் பயப்படுறீங்க? உங்க பாதுகாப்பு தான் கேக்குறோம். கை தூக்க எவ்வளவு யோசிக்கிறீங்க? நாளைக்கு உரிமைக்காக எப்படி போராடுவீங்க?
தெருவே சின்ன தெரு தானே? சின்ன தெரு தான்.
பதினெட்டு வீடு தானே? யாருமே இல்லண்ணே.
எல்லாம் நிப்பாட்டிட்டாங்கண்ணே. படிச்சு நிப்பாட்டி.
அது சொல்றதுன்னா நீ என்ன படிக்கிற? அதுக்கு மேல படிக்கலையா? ஏன்? என்ன பிரச்சனை?
போகல, நிப்பாட்டிக்கிட்டான். படிப்பு வரல, போகல. ஆமா.
சின்ன தெருவு தான், இல்லைன்னு சொல்லல, சின்ன தெருவு தான். ஃபுல்லா நம்ம தான் இருக்கோம். அது கவலைப்படாதீங்க. என்ன வந்துருக்கு, நாங்கள் எல்லாம் கேள்விப்பட்டு தகவல் பண்ணி கட்சி அப்படி இப்படின்னு இருக்கும். சரியா? யார் யார் இதுல விஜய் கட்சியில யாரா இருக்கா? யாராவது வந்து யாராவது வந்து கேட்டாங்களா? வந்து கேட்டாங்களா?
என்னடா
விஜய் கட்சியில இருந்து யாராவது வேற கட்சியில இருந்து கேட்டாங்களா உங்களை ஏதாவது?
கேட்கல சார், யாருமே கேட்கல.
பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நிக்கிறது வந்து நம்ம விசிகா தான் நிற்கும்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாங்க, கட்சிக்கு வாங்க, வராமல் போங்க, அதை அப்படி முடிஞ்சிச்சு. எந்த கட்சியில் வந்தாலும் சரிதான், பாதிக்கப்பட்டால் விடுதலை சிறுத்தை தான் வந்து நிற்கும். அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. தகவல் கிடைச்சா நாங்கள் எல்லாம் சாப்பிட கூட முடியாது. தீபாவளி பொங்கலாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து சம்பவத்தை நிற்போம். பார்த்துங்க. அதை மட்டும் நீங்கள் கவனமாக வச்சுங்க. இருக்கிற இளைஞர்கள் வந்து தெருவுக்கு பாதுகாப்பாக இருக்கு. எந்த கட்சிங்கிறது முக்கியம் கிடையாது. இருக்கிற இளைஞர்கள் தெருவுக்கு பாதுகாப்பாக இருக்கு. சொல்கிறது தானே? ரைட்டு. இது வரைக்கும் நடந்தெல்லாம் இருக்கட்டும். அடிச்சு எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்கு. வேற ஏதாவது நீங்கள் பேருக்கு ஏதாவது பர்சனலாக கொடுக்கணும் கொடுங்க, சேவை சொல்லுங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பயப்படாம இருங்க, கவலைப்படாம இருங்க.
உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்ச ஆளுங்க இருப்பாங்க, பேர் தெரிஞ்ச ஆளுங்க.
நீங்கள் வந்து சின்ன தெருவு தான் அது. இந்த மாதிரி சம்பவம் நடந்ததில்லை. இப்போ வந்து வந்திருக்காங்களா? எவ்வளோ பேர் வந்தாங்க? எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க? நூறு பேர் வந்திருப்பாங்களா?
முப்பது பேர் இருக்கும். முப்பது பேர் இருக்கும்.
ம்
முப்பது பேர் இருக்கும்.
முப்பது பேர் வந்திருக்காங்க. அதனால கவலைப்படாதீங்க. முப்பது பேர் முந்நூறு பேர் நம்ம வரலாங்க. மூவாயிரம் பேர் ஆகும். தலைவர் வந்து பார்க்க வர்றாங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்க? தெருவில் தலைவர் பார்க்க வரணும் எவ்வளோ பேர் வருவாங்க? லட்சக்கணக்கான பேர் ஆகும். அதனால பயப்படாதீங்க. காவல்துறையிட்ட சொல்லியிருக்கோம், நடவடிக்கை எடுப்பாங்க, பார்த்துக்கலாம்.
தெளிவாக இருங்க, ஊரை விட்டு ஓடாதீங்க, இங்கே இருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் சமாளிக்க. ஆளுக்கு ஒரு ஜாமான் தூக்கி போட்டு வைங்க. பத்து பேர்லாம் சேர்ந்து நாட்டிங்க, தனியாக போய் மாட்டிக்காதீங்க.
மிளகா புல்லாம் எதுக்குடா அள்ளி வீசி.
புரியுதா? சேர்ந்து நின்று அடிங்க, தனித்தனியாக போய் மாட்டிக்காங்க. இரு தம்பி, இருங்க தம்பி, ஒரு செய்ய சொல்லிடுவோம்.
அசால்ட்டா வந்து பேர் அடிச்சுட்டு போயிட்டாங்க இல்லையா?
அதான் ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம வந்து ஒரு முப்பது நாற்பது குடும்பம் இருந்துச்சுன்னா வந்து வந்து வைக்க கை வைக்க முடியாது.
ஆள் இருங்க தம்பி, இருங்க தம்பி, அது செய்ய மாட்டான் தம்பி, செஞ்சா வர்றான். இருக்கிற பத்து பேரை ஒற்றுமையா இருங்க. இருக்கிற பத்து தனியாக போய் மாட்டிக்காதீங்க.
அவன் வந்து இப்போ வந்து யாரு மேல விழுத்தோ அதை வச்சு பேசுறாங்க.
நம்பர் வாங்கிக்க, பக்கத்தில் இருக்காங்க நம்பர்ல வாங்கிக்க. டக்கு இருங்க தம்பி,
ஜாதி பிரச்சனை பண்ணி இவனை பண்றானு.
தம்பி இருங்க தம்பி, செய்ய சொல்லிடலாம்.
சொல்லுங்க.
அதனால் இருக்கிற நீங்கள் ஒற்றுமையாக இருந்து நம்பர் வாங்கி வச்சுக்க. பிரச்சனை டக்குன்னு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. நீங்கள் தனியாக போய் மாட்டிக்காதீங்க. உங்கள் மூளைங்கெல்லாம் மிளகா பொடிகளை கையில் வச்சு ரெடியாக இருங்க. இதுக்கப்புறம் வரமாட்டானா வந்தாக்கா அதுக்கு ஏற்று என்ன நடவடிக்கை, அதுக்கான வேலை திட்டத்தை செய்யுங்க. ஓடி போடலாம், என் மேலே கேஸ் ஆகிடும்ட்டு இது பயந்துக்கிட்டு ஓடுறோம்னு வச்சுக்கூடாது.
நோய் அடிக்கடி வருவோம், நான் பார்த்துக்கிறேன்.
ஒருத்தர் ஒன்றா பத்து பேர் சேர்ந்து நிற்கணும்.
யாரு பிரச்சனை பண்ணாலும் பிரச்சனை பண்ணவங்களை போய் பேசணும்.
உங்கள் கிராமத்தில் உடச்சி விட்டுருவாங்க. உங்களுக்கு என்ன வம்பு, போலீஸே சொல்லும், நீ சேராதடா தம்பி.
ஏன்னா ஊரே வந்து ஊரே அடிக்கணும் வந்து அவங்க இது பண்ணாக்க
இருங்க தம்பி, தம்பி நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா? வாங்க, நீ வாங்க, செய்தி சொல்லுங்க.
ஏய் தம்பி இங்க வாடா. டேய் வாடா, நேத்து நடந்த இவ்வளவு நாள் இங்க
ஏ செய்தி சொல்லுங்க தம்பி.
ஏன் சொல்ல சொல்லுப்பா.
வா.
வாங்க சொல்லுங்க, வாங்க. ஏதோ சொல்கிறா வாங்க, வாங்க தம்பி.
ஒண்ணு நீ என்ன சொல்ற கருத்து? வா.
திமுக வெட்டி கட்டிருக்காரு, வாங்க தம்பி.
அடுத்துட்டு போறதுதான் இன்னும்.
தம்பி வாங்க தம்பி, செய்தியை சொல்லுங்க தம்பி. நான் பேசிட்டு குறுக்க பேசணும்னு சொல்ல வரோம்.
பேசுங்க பேசுங்க ஐயா.
எதுக்கு சொல்றோம்னா, பசங்களை வந்து கண்ணா முன்னான்னு வழிமறிச்சு அதை செய்தி சொல்லி விட்டுருவானோ, கேஸ் ஆகிடும், நீ மாட்டிக்காத நீ மாட்டிக்காதுன்னு. இது வந்து நம்ம மக்களுடைய பிரச்சனை, நம்ம பிரச்சனை. இந்த ஒரு வீட்டுக்காரன் நினைக்க கூடாது, புரியுதா? பத்து வீடு நம்மளால சேர்ந்து ஒற்றுமையாக தான் கிட்ட வர மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஒன்று ஜெயிலுக்கு போய் வந்து அப்படியே நம்மளை வந்து தலை தூக்குறதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பயப்படாத, தைரியம் மாதிரி எல்லாமே கேஸை பார்த்து தான் நம்ம எதிர்கொள்ள ஆகணும். பத்து பேர் தான் நீங்கள் அடிச்சுன்னா அது கமிஷன் கடத்த வர முடியாது. அவன் இந்த பக்கம் மேற்கு அவன் கடமை வைக்கிற போக முடியாது. அந்த மாதிரி நமக்கு ஆள் இருக்கலாம், செய்யலாம். நீங்கள் சரியாக நில்லுங்க, சரியாக பண்ணுங்க. நீங்கள் உடஞ்சிடாதீங்க, பிரிஞ்சிடாதீங்க. அதான் சொல்ல வரேன். எதுவாக இருந்தாலும் மாவட்ட செய்தி சொல்லுங்கள், தகவல் சொல்லுங்க, வர்றோம். இந்த வழக்கு போட்டாச்சு என்னன்னு கேட்டுக்கிறோம். திரும்ப ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணணும். நீங்கள் முதல்ல கிராமத்தில் கூடி பேசணும். இன்றைக்கி நைட்டு ஊரில் நாட்டா பஞ்சாயத்தை கூட்டத்தை போட சொல்லணும். நீங்கள் தெருவு மேலே உட்காந்து பேசணும். இதில் யார் அதை சொல்கிறதெல்லாம் பேசக்கூடாது.
அண்ணா இப்ப நாட்டமா இருக்கானா கேளுண்ணா, இது என்ன பத்து விட்டுறோம் நைட்டு ஒண்ணு.
அதுதான் ஒற்றுமையாக உட்காந்து பேசுங்க.
இல்ல சொல்ல
நைட்டு பேசுங்க, யார் இது பிசுதான் தெரிஞ்சுக்கலாம்.
சரி சார், சரி. இத்தனை நாள் வந்து ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல. இந்த கோயில் கிடக்கு.
அது நாங்கள் பண்ண முடியாது. இப்போ இத்தனை உதவாங்க. நீ என்ன ஊர்?
பேச சொல்லுங்க.
நீ நீ என்ன ஊரு? நீ என்ன ஊரு?
இந்த இந்த தெருவு தான் சார் சரக்கு போட்டு பேசி
இந்த ஊர் தான். ஏய், இத்தனை நாள் கட்சிக்கார வந்தியா?
சண்டை நடந்துகிட்டு இருக்கு, வெடி வெடிச்சு நிக்கிறான்.
ஆ சாச்சி ஓடிச்சானுல. ஏய் ஏய் நைட்டு அடிச்சானுல.
ஊரு பிரச்சனை முடிஞ்சோம்.
அப்ப
கையில கொடுக்குறியா? வெட்டியா நீ?
அப்ப நாங்க இல்ல.
வெட்டியா? ஏய்
ஊரு பிரச்சனை.
கோயிலை பார்க்க.